சம்பவம் நடந்த அன்று மதியம்.
மூணாவது ஆள் ஒருத்தர் உள்ள இருந்தாங்கன்னு அடிச்சு சொல்றாங்க.
வணக்கம் edison Talkies நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். நம்ம இப்போ என்ன படம் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா டிமாண்டி காலனி பார்ட் டூ. Gnanamuthu பற்றை மற்றும் ஒயிட் ரைட்ஸ் என்டர்டைன்மெண்ட் இணைந்து வழங்கும் demonte colony 2 படத்தை பார்த்தீங்கன்னா பேய் படம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையாகவே கொஞ்சம் ஆர்ட் கொஞ்சம் வீக்கானவங்க, குழந்தைகள், இந்த ரத்தங்களை பார்த்தா தலை சுத்தக்கூடியவங்க தயவு செய்து தேட்டருக்கு போகாதீங்க. படத்தை வந்து பாவி பாலச்சந்திரன், விஜய் சுப்பிரமணியம், ஆர் ராஜ்குமார் மூணு பேர் இணைந்து தயாரிச்சிருக்காங்க. படத்துல நடிப்புன்னு பார்த்தீங்கன்னா Arulnithi, Priya Bhavani Shankar, அதுக்கப்புறம் அருண் பாண்டியன், முத்துக்குமார், பிக் பாஸ் அர்ச்சனா அவங்களும் இந்த படத்துல முதல் முறையாக நடிச்சிருக்காங்க. படம் demonte colony two. Ajay R Gnanamuthu தான் அந்த படத்தை கதை, திரைக்கதை, வசனம் ஒட்டுமொத்தமாகவே ஒரு பார்ட் ஆஃப் தயாரிப்பாளராகவும் இருக்காரு. அவர் தான் இந்த படத்தோட இயக்குனர்.
அவன் என்கிட்ட ஏதோ சொல்ல வரான்.
அந்த டிமாண்டி காலனிக்கும் இந்த படத்துக்கும் அருமையாக சிங்க் ஆகுது. சாம் சிஎஸோட ரீ ரெக்கார்டிங் பிரமாதமாக இருக்குன்னே சொல்லலாம். அதே மாதிரி ஒளிப்பதிவு ஹரிஸ் கண்ணன் கேமரா விட்டு விரட்டியிருக்காருங்க.
எவ்வளோ முயற்சி பண்ணியும்
படத்துல கதைன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு அப்பாவுக்கு ரெண்டு ஆம்பளை பையன். அந்த ஆம்பளை பையன் மொதல் பையனுக்கு எண்பது பர்சன்ட்டும் எழுபத்தஞ்சி பர்சன்ட், ரெண்டாவது பையனுக்கு இருபத்தஞ்சி பர்சன்ட்டும், பொண்ணுக்கு பத்து பர்சன்ட்டுன்னு எழுபது இருபது பத்து இந்த நூறு பர்சன்ட். இப்போ பெரிய பையனை வந்து இறந்துருவான். இறந்துற கண்டிஷனில் இவனை பழி வாங்குறதுக்கு தம்பி பண்ணுற துடிக்கிற துணி தாங்க. அதாவது டிமாண்டி காலனி ஒன்றுக்கும் டூக்கும் அருமையாக ஃபர்ஸ்ட் ஹாஃபில் மெர்ஜ் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம்.
அந்த ஆத்மா மாட்டிக்கிட்டு இருக்கணும்.
ஃபர்ஸ்ட் கிளாஸாக மெர்ஜ் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு அருண் பாண்டியன் வந்து ஒரு இந்த ஒரு சைனீஸ் ரெஸ்டாரண்ட் வச்சிருக்காருங்க. இந்த சைனீஸ் ரெஸ்டாரண்ட்ல என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு லைப்ரரியில வந்து ஒரு புக்கை எடுத்து படிச்சாச்சுன்னா அந்த புக்கை யார் தொடுறாங்களோ அவங்கள கொண்டு வந்து இந்த சைனீஸ் இதில் வந்து சூசைட் பண்ண வச்சு தனக்கு தானே தூக்கு போட்டு செத்து போயிடுவாங்க. அதே மாதிரி ஒரு செயின், அந்த செயினை பிக் பாஸ் அர்ச்சனா தெரியாத்தனமா ஆட்டையை போட்டு வந்துட்டு அதில் வர்ற கஷ்டங்கள் தாங்க இந்த demonte colony 2 ஃபர்ஸ்ட் ஹாஃப் சூப்பராக பண்ணியிருந்தார். செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் ஜாஸ்தி, பட் இருந்தாலும் ஒன்மன் ஆர்மின்னு தான் சொன்னோம். அதாவது அருள்நிதி பக்காவான ஒரு நடிகராக, ஃபுல் ஃபுல் நடிகராக இருக்காருன்னே சொல்லணும். இவர் வந்து கிட்டத்தட்ட மற்றும் ஒரு விக்ரம் மாதிரி தான் இவர் வளர்ச்சி அடைவார்னு சொல்லுவோம். ஆரம்ப கால படங்களுக்கு இந்த டிமாண்டி காலனி ஒன், டிமாண்டி காலனி டூக்கோ பிரமாதமான நடிப்பை கொட்டியிருக்காருன்னே சொல்லலாம். பிரியா பவானி சங்கர் அவங்களும் சலிச்சவங்களும் அல்ல. நீ கூட பிறந்த அண்ணனை கொண்டு வந்தானே அண்ணனை கொண்டு வந்தானே, இதுல பழி வாங்குறது தாங்க. இதுல யாரு ஏன் பழி வாங்குறா என்னங்கிறது தான் கதை.
வச்சா மட்டும்தான் சீனிவாசனை காப்பாற்ற முடியும்.
யோ சித்தப்பா, இவனுங்கெல்லாம் டூப் சான் சித்தப்பா, நம்ம சொத்தை ஆட்டைய போட வந்திருக்காங்க.
செகண்ட் ஹாஃப்ல பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்குள்ள மாட்டிக்கிட்டு ஆளுகளை திங்கக்கூடிய வௌவால்களை இவங்க விரட்டி அதில் புத்த பிச்சையில வச்சு சில விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. அடாடா, அந்த வவ்வா விரட்டுற சீன் தான் நமக்கே தேட்டரில் ஒரு பெரிய ஒரு பதப்பதப்பை உண்டாக்குது. செகண்ட் ஹாஃப்ல வந்து கதையை கொஞ்சம் நெருடலாக இருக்குது. பட் கொஞ்சம் ட்ரிம் பண்ணியிருந்தாங்கன்னா படம் இன்னும் கொஞ்சம் கிரிப்பாகவே இருந்திருக்கும். அருள்நிதி நடிப்பாக இருக்கட்டும், பவானி சங்கரா இருக்கட்டும், ஒளிப்பதிவு ஹரிஸ்கரன் புகுந்து விளையாண்டுருக்கிறது தான் சொல்லலாம். மியூசிக் டைரக்டர் அதே மாதிரி Sam C S சூப்பராக பண்ணியிருக்காருங்க படத்தில். இயக்குனரை சொல்லியே தர வேணாம், ஆல்ரெடி அவர் ஈட்டு கொடுத்த இயக்குனர் இதில் நல்லாவே பாடுபட்டிருக்காரு. அதாவது demonte colony two மன தைரியம் இருக்கிறவங்களும் கன்சீவாக இருக்கிறவங்களாம் ஏழாம் மாதம் எட்டாம் மாதம் டைசி போவாங்க. செகண்ட் ஹாஃபில் வந்து அந்த பேய்க்கு உண்டான சில விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. டெக்னிக்கலாகவும் சரி, அதே நேரத்தில் இதெல்லாம் உண்மையாக இருக்கும் இருக்குமா அப்படின்னு கேள்விக்குறியோடு பார்த்தீங்கன்னா இதை ஆராய்ச்சி பண்ணுறவர் தான் இதெல்லாம் அந்த என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா எதிர்பாராமல் நடக்கிறது, இது இப்படிலாம் இருக்குமா, இதெல்லாம் யோசிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு கதை தான் demonte colony two. அந்த லைப்ரரியிலேருந்து அந்த புக்கை வச்சுக்கிட்டு அந்த புக்கு எங்கே போகுது என்னங்கிறத அந்த பிள்ளைய படிக்க ஆரம்பிச்சா, அதாவது சில சீன்ஸில் எங்கேயோ உட்காந்து படிக்கிறவங்க எப்படி இங்கே உள்ளே வந்தாங்கன்னே தெரியாது. அடாடா, இயக்குனராக இருக்கட்டும், மொழிப்பதிவாளராக இருக்கட்டும், மியூசிக் டைரக்டராக இருக்கட்டும், தயாரிப்பாளர் யாருமே சளைச்சவங்க இல்லை. டைரக்டருக்கு தேவையான பணங்களை நல்லா செலவழிச்சிருக்காங்க. கேமராமேன் அவர் சைடில் நல்லா இருப்பார். மியூசிக் டைரக்டர் த்ரில் அண்ட் பேயை வந்து நல்லா உணர்த்திருக்கார். எல்லாத்துக்கும் மேலே அருள்நிதி நடிப்பு. இந்த படம் அருள்நிதிக்கு மாபெரும் மைல்கல். பவானி சங்கர் எல்லாருமே டிமாண்டி காலனி கண்டிப்பாக தேட்டரில் போய் பாருங்க. அந்த த்ரில்லை நீங்களும் அணுவீங்க. தொடர்ந்து எங்கள் edison talkies ஐ பாருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்காக நான், உங்களால் நான். வணக்கம்.